Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பொடுகு தொல்லையா? இதோ வேப்பம்பூ. தலை அழுக்காக இருந்தாலோ அல்லது அளவுக்கு அதிகமாக பேன் தொல்லைகள் இருந்தாலோ பொடுகு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் தலையிலிருந்து வெள்ளை வெள்ளையாக பொடுகு உதிர்ந்து கொண்டே இருக்கும். பின்னர் நாளடைவில் தலையில் புண்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே இயற்கை வழியில் பொடுகினை விரட்டலாம். காய்ந்த வேப்பம்பூ 50 கிராம், அதை 100 கிராம் தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்கு காய்ச்ச வேண்டும். இளம் சூடு பதத்திற்கு ஆறியதும் வேப்பம்பூவுடன் சேர்ந்து எண்ணெயை தலையில் நன்றாக தேய்த்து அரை மணி நேரம் ஊறி குளித்தால் பொடுகு பிரச்சனை தீரும். அதிக பொடுகு உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையோ 2 முறையோ 3 வாரங்கள் குளித்தால் பொடுகு சுத்தமாக நீங்கிவிடும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பொடுகு தொல்லையா? இதோ வேப்பம்பூ. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.